மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய நூற்றி முப்பது கப்பல்களை ஹூத்திகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு குழு அழித்தொழித்திருக்கிறது. மிசைல் மூலமாக, ட்ரோன் மூலமாக, இப்படி பல்வேறு உத்திகளின் மூலமாக அமெரிக்க இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவு நாடுகளுடைய கப்பல்களையும் அழித்தொழித்திருக்கிறது ஹூத்திகள். செங்கடல் வழியாக இனிமேல் ஒரு கப்பல் போகணும் அப்படின்னா காசாவில் அமைதி திரும்பணும், இஸ்ரேல் அங்கே வாலாட்டுறதை நிப்பாட்டிக்கணும். இதுதான் ஹூத்திகள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி என்ன, ஈரான் எங்களுடைய அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பான விஷயத்தில் நாங்கள் சொல்கிற இடங்களெல்லாம் கையெழுத்து போடலைன்னா, எங் நாங்கள் முடிவு செய்திருக்கிற ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடலை அப்படின்னா ஈரான் மீது நாங்கள் குண்டுகள் வீசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு ஈரான் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள் ஈரானுடைய சார்பாக. அதில் ஈரான் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எந்த அளவிற்கு நவீன தொழில்நுட்பத்துடன் அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஆயுதங்கள் எல்லாம் எங்கள் கைவசம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஈரானை அமெரிக்கா தாக்கும் பட்சத்தில், ஈரான் உக்கிரமாக திருப்பி அடிக்கும் பட்சத்தில் அது ஒரு மூன்றாம் உலகப் போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் ஹூத்திகள், ஹூத்திகள் உங்களுக்கு தெரியும், பைடன் இருக்கிற காலத்திலேயே ஹூத்திகள் செங்கடல் வழியாக அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவு கப்பல்களை எப்படியெல்லாம் விரட்டி அடித்தார்கள் என்று இவர் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். பைடனுடைய காலத்தில் ஹூத்திகளை ஒடுக்குவதற்கு என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் கடைசி வரையிலும் மிகப்பெரிய தோல்விதான் இல்லையா? ஏன்னா ஹூத்திகளுடைய மிகப்பெரிய பலமே என்ன, அவர்களுக்கு கடலும் கடல் சார்ந்த இடத்தை பற்றிய மிகப்பெரிய அளவில் ஞானம் இருக்குது. அங்கே போய் இவன் வந்து இவன்கிட்ட என்னதான் தொழில்நுட்பம் இருக்கட்டும், இவன் எவ்வளோ பெரிய வல்லரசாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்கட்டும், அதெல்லாம் அங்கே எடுபடலை அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அமெரிக்கா மாதிரி இஸ்ரேல் மாதிரி தான் மிகப்பெரிய தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுத பலம் உள்ள ஒரு குரூப் ஒரு பக்கத்தில், ஒன்றுமே இல்லாத ஒரு சின்னம் சிறிய குரூப் அவங்க இந்த பக்கத்தில். ஆனால் அவங்கள இதை ஏறத்தாழ ரெண்டு வருடமாக போகுது, ஒன்றுமே பண்ண முடியலை அப்படிங்கிறதான். இது பாருங்க, நூற்றி முப்பது கப்பல்கள் சாதாரண விஷயமா? நூற்றி முப்பது கப்பல்களை அழித்தொழித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருக்க முடியும்? அப்போ எண்ணிக்கையில் விஷயம் இல்லை. எண்ணிக்கை வேணால் ஆயிரம் பேர் இருக்கலாம், அதெல்லாம் விஷயம் இல்லை. துணிச்சலான ஒருத்தம் போதும் அந்த ஆயிரம் பேரையும் பயமுறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹூத்திகள் இன்றைக்கு அமெரிக்கா இஸ்ரேலை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார். இதில் என்னன்னா, நீங்கள் கடுமையான தாக்குதலை நிகழ்த்தும் பட்சத்தில் என்ன, செங்கடல் வழியாக எந்தையும் எந்த கப்பலும் போக முடியலைன்னா உலகத்தினுடைய வணிகமே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே ஹூத்திகள் செங்கடல் வழியாக தாக்குதல் துவங்கியதற்கு பிறகு இயல்பாகவே ஐரோப்பிய நாடுகளுடைய பொருட்களுக்கு மிகப்பெரிய அளவில் விலையேற்றம் கண்டிருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. இஸ்ரேலோட துறைமுகங்கள் எல்லாம் பரிபூர்ணமாக மூடப்பட்டிருக்கிறது. அங்கே கப்பலே பெரிய அளவில் வர்றதில்லை. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வேற வேலை பாருங்கன்னு சொல்லிவிட்டதெல்லாம் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இப்போ என்னன்னா, ஹூத்திகள் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அவனுக்கு எப்போ எப்போல்லாம் என்னெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் போய் அப்போல்லாம் காசாவில் போய் அட்டாக் பண்ணுறது. இப்போ வந்து நெதன்யாவுக்கு சிக்கல். அவங்க வந்து அவனை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறான், இவன் பெரிய ஊழல் பேர் வழி அப்படின்னு. அதனுடைய அது தொடர்பான விசாரணை வந்து கோர்ட்டில் வரப்போகுது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கவனம் செலுத்துறதுக்கு காசாவில் போய் அப்பாவி மக்களை கொலை பண்ணுறது. இதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது தொடரும் பட்சத்தில் நாங்கள் இங்கே மிகப்பெரிய தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம் அப்படிங்கிறத ஹூத்திகள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ஹூத்திகளை மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தினா ஈரான் களத்தில் வரும். ஈரானை தாக்குதல் நடத்தினா நேற்றுக்கு நீங்கள் புட்டின் ரஷ்யா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஈரானை அத்துமீறி அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக களத்தில் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா களத்தில் வரும் பட்சத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சீனா களத்தில் வரும். அப்போ சொல்ல வேணும், ஏற்கனவே ஒரு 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 சின்ன ஹூத்திகளுடைய தாக்குதலையே அமெரிக்கா இஸ்ரேலால் ஒன்றும் பண்ண முடியல. அவன் ஆயுத வியாபாரிகளை திருப்திப்படுகிறதுக்கு அங்கே கொஞ்சம் ஆயுதங்களை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் போட்டுட்டு இருக்கிறான். மற்றபடி நேரடியாக எதிர்த்து அவனால் எதுவும் பண்ண முடியல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அத்து மீறி இன்னொரு நாட்டினுடைய சட்டத்தை எல்லாம் மீறி இந்த மாதிரியான அக்கிரமங்களையும் அட்டூழியங்களையும் தான் இவன் செஞ்சுட்டு இருக்கிறான் ஒழிய நேரடியாக போர் புரிந்து என்ன பண்ணியிருக்கிறான் அவன்? உங்களுக்கெல்லாம் பழைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். வியட்நாம் கிட்ட போய் கடைசியில் ஓடுனாங்க இல்லையா? இன்றைக்கி வடகொரியா கிட்ட அமெரிக்காவில் ஏதாவது ஏதாவது பண்ண முடியுமா? இன்னமும் வடகொரியா சின்ன நாடு, அவன் அங்கேருந்து முறைச்சான்னா ட்ரம்ப் ஒன்றும் பேச முடியாது. பேசாமல் தான் இருக்கிற காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ என்னன்னா இப்போ தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க, என்ன, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரியான தாக்குதலை தொடர்ந்து காசா மக்களின் மீது நிகழ்த்தி கொண்டிருந்தால் நாங்கள் செங்கடலில் மிகப்பெரிய போரை துவங்குவோம். ஏற்கனவே நாங்கள் துவங்கி என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியும். இப்போ ட்ரம்ப் வந்தது என்னன்னா சும்மா சவடால் தானே. இவன்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னா, வந்தது இங்கே என்ன வேணா உலகத்தை அவ்வளவு ஈஸியாக எடை போடுறானுங்க. ட்ரம்ப் மாதிரியான ஆட்கள் வந்து உலக நாடுகளையும் உலக மக்களையும் ரொம்ப சுலபமாக எடை போடுறான். இறக்குமதி உரிய அப்படின்னு சொல்கிறான், இப்படி சொல்கிறான், என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறான். அவன் பாட்டுக்கு ஏதேதோ பேசிகிட்டு இருக்கிறான். ஒரு அதாவது ஒரு விஷயம் பண்ண, உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லாதவன் பிரபலமாகிறதுக்கு ஏதாவது ஒன்று ஒரு ஒரு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பான் இல்லையா? மக்கள் அதை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. அவனை வந்து ஒரு வேடிக்கையான, இவன் என்னடா இப்படி இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்களே ஒழிய அவனுக்கு வரலாற்றில் இடம் இருக்க போவதில்லை. இப்போ ட்ரம்புக்கெல்லாம் வரலாற்றில் என்ன மாதிரியான இடம் இருக்கும்? இவனை மாதிரியான ஒரு மோசமான ஒரு நபர் வந்து அமெரிக்க வரலாற்றிலே இருந்ததில்லை அப்படிங்கிறத அடையாளப்படுத்தப்படும். அதற்கான எல்லா விஷயங்களையும் ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அதனால தான் இப்போ என்னென்னா, கடந்த பைடன் காலத்தில் அமெரிக்கா எவ்வளவு பெரிய சிக்கல்களை எல்லாம் சந்திச்சதுன்னு தெரியும். இப்போ ட்ரம்ப் வந்து நீ நான் சொல்கிறது கேட்கல அப்படின்னா நாங்கள் வந்து பம்ப் போட்டுருவோம், அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறான். நீ என்ன சொன்னாலும் சரிதான், அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஈரான் தெளிவாக சொல்லியாச்சு. அதை மீறி நீ பண்ணனா சரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரான் ரொம்ப கோபத்தில் களத்தில் இறங்கும் பட்சத்தில் அவர்கள் கைகளிலேயும் அணு ஆயுதங்கள் இருக்கிறது. அணு ஆயுதங்களை உபயோகிக்கும் பட்சத்தில் உலகம் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏற்கனவே அமெரிக்கா இதற்கு புகழ் பெற்றது இல்லையா? ரெண்டாம் உலகப் போருடைய முடிவில் அமெரிக்கா என்ன பண்ணா, ஜப்பானுடைய ரெண்டு நகரங்களின் மீது அணுகுண்டுகளை வீசி சோதனை பண்ணி பார்த்தான். அவன் தயா அவன் தயாரித்து அவன் கண்டுபிடிச்ச அணுகுண்டை கொண்டு போய் சோதனை பண்ணி பார்க்கறதுக்கு ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களை கொலை பண்ணான். இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல ஒரு புல்லு பூண்டு கூட இல்லை. அப்போ என்னென்னா, இது தொடர்ந்து அவன் அந்த ஆணவ போக்கிலே அவன் ஆடிட்டு இருக்கிறான். மீண்டும் சொல்கிறேன், ட்ரம்புக்கோ அமெரிக்காவுடைய அதிகார வர்க்கத்திற்கோ உலக மக்களை சர்வசாதாரணமாக எடை போட்டு பார்க்கறது அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் எச்சரிக்கிறாங்க. அது முதல் பகுதியாக என்னென்னா, ஹூத்திகள் களத்தில் நிற்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, உன்னுடைய ஆயுதத்தை என்ன வேணாலும் எடு, ஆனால் காசாவில் அமைதி திரும்பும் வரை நாங்கள் களத்தில் இருப்போம் அப்படிங்கிறத அவங்க தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.